இன்றைய ஆகா அறிவியல் செயல்பாடுல நம்ம வந்து நாம் சுவாசிக்கும் காற்று பகுதியில் ஒரு சிறிய செயல்பாடு பண்ணி பண்ண போறோம். சின்ன தட்டுல நம்ம என்ன வச்சிருக்கோம்? வண்ணம் நிரப்பிய நீரையும் அதுக்கு மேல ஒரு அழகான சிறிய மெழுகுவர்த்தியும் நம்ம நிக்க வச்சிருக்கோம். இப்ப நம்ம ஒரு கண்ணாடி குவளை, ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து இந்த மெழுகுவர்த்தி என்னப்பா செய்ய போறோம்? ஆ, மூட போறோம். என்ன நடக்குதுன்றதை நீங்க கவனமா பார்க்கணும். கேட்குற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லணும். காற்று அதிகமா வருது, அதனால அணைய பார்க்குது. மெழுகுவர்த்தியை வச்சு நம்ம இப்ப மூடுவோம். பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. மேல மெழுகுவர்த்தி அணைஞ்சிருச்சு. அப்புறம் பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. இப்ப நம்ம உற்று நோக்கல் பண்ணிட்டு இருக்கோம், அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். அறிவியல் பாடத்துல மிக முக்கியமானது உற்று நோக்குதல். உற்று நோக்கி பார்த்தே ஆச்சு. இப்ப நீங்க கவனிச்சிட்டீங்களா? இப்ப நான் உங்ககிட்ட கேள்வியை கேட்கட்டுமா?
கேள்வி கேட்டுமா?
கேட்டா நீங்க வந்து உங்களை கைகளை உயர்த்தி தான் நீங்க பதில் சொல்லணும். எல்லாரும் சேமான சத்தம் போடக்கூடாது. கைகளை உயர்த்தி கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இப்ப இந்த மெழுகுவர்த்தி அணைஞ்சிருச்சு. அணைஞ்சிருச்சா? ஏன் அணைந்து விட்டது?
ஆமாங்கம்மா. கீழே தண்ணி.
மெழுகுவர்த்தி மெழு தெரிஞ்சவங்க கைகளை உயர்த்தி சொல்லுங்க. மெழுகுவர்த்தி ஏன் அணைஞ்சிருச்சு? ஆன்சர் பண்ணுங்க, சொல்லுங்க.
அந்த டம்ளர்ல இருக்க காத்தெல்லாம் போய் அணைஞ்சு டம்ளர்ல இருக்க காத்தெல்லாம் போய் அணைஞ்சிருச்சு.
இன்னும் சத்தமா சொல்லலாமே. அந்த கண்ணாடி குவளைக்குள்ள இருந்த காற்று இல்லாதனால மெழுகுவர்த்தி அணைஞ்சிருச்சு. அப்ப கா-, ஒரு பொருளை மெழுகுவர்த்தி எரியறதுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? காற்று தேவைப்பட்டுச்சு. ஏ, அது, அது அணைஞ்சதுமேவும் உள்ள எதால நிறைஞ்சிருந்துச்சு? கைகளை உயர்த்தி சொல்லுங்க.
தண்ணீரால.
தண்ணீரால் நிரம்பி இருந்துச்சா உள்ள? வைஷ்ணவி, மேல அதை அணைஞ்ச உடனே மேல என்ன ஆயிருச்சு?
புகையால.
புகை மண்டலமா ஆயிருச்சு. அது இரண்டாவது நீங்க அப்சர்வ் பண்ணீங்க. மூன்றாவது கேள்வி, அடுத்த மிக முக்கியமானது, நீங்க எங்க என்ன உற்று நோக்குனீங்க? இந்த வண்ண நீர் என்னவாக மாறியது? பிரக்யன் சொல்லுங்க.
தண்ணி மேல வந்துச்சு டீச்சர்.
தண்ணி கண்ணாடி குவளைக்கு மேல மெல்ல மெல்ல என்ன ஆயிருக்கு? மேல நோக்கி இருக்கு. இப்ப இங்க பாருங்க, இங்க வந்து பாருங்க, மேல எப்படி இருக்கு? கண்ணாடி குவளைக்கு மேல வண்ண நீர் மெல்ல மெல்ல அது மேல ஏறி இருக்கு. ஏன் கண்ணாடி குவளைக்குள்ள அந்த வண்ண நீர் மேல ஏறிடுச்சுன்னு உங்களால பதில் சொல்ல முடியுமா? நீங்க கண்டுபிடிச்சதுல என்ன காரணமா இருக்கும்? ஏன் ஏறிச்சு வண்ண நீர்? தெரியல. வேற யாராச்சும் சொல்லுங்க. பேசுவதற்காக தானே அறிவியல் வகுப்பு.
மெழுகுவர்த்தி அமர்ந்ததால்.
மெழுகுவர்த்தி அணைந்ததால மட்டும் கிடையாது, மெழுகுவர்த்தி அணைந்து அங்க என்ன ஏற்பட்டிருக்கு? ஒரு வெற்றிடம், ஒரு காலியிடம் ஏற்பட்டதுனால சுற்றி இருக்கக்கூடிய வண்ண நீர் என்ன ஆகுது? மெல்ல மெல்ல அந்த காலி இடத்தை நிரப்புவதற்காக மேல் நோக்கி இப்ப மேலே ஏறி இருக்கு. இது போன்ற பல அறிவியல் பரிசோதனைகளும் நம்ம தொடர்ந்து என்ன செய்யணும்? தொடர்ந்து பார்க்கணும். ஆகா அறிவியல் வகுப்பிற்கு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கண்ணாடி குவளை, மெழுகுவர்த்தி, வண்ண பொடிகளை கொண்டு வந்த மாணவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி மாணவர்களே.
நன்றி அம்மா.
ஏய், பண்ணி.